பொதுவாகவே ஆன்மீகம் அப்படின்னு நம்ம போறோம்னா சில அடிப்படையான விஷயங்களை உணர்வதற்கு நாம் கற்றுக்கொண்டிருக்க வேண்டும். அது ரொம்ப அடிப்படை. எந்த விஷயங்களையெல்லாம் உணர்வதற்கு கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்றால், முதலில் அமைதியை கற்றுக்கொள்ள வேண்டும், பின்பு இயக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இயக்கத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை என்பது அமைதி. மனமானது அமைதி நிலையை நோக்கி செல்கிறது அப்படிங்கும் போது எல்லா பொருட்களின் இயக்கங்களை பற்றியும் நாம் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எப்படி இது சாத்தியம் அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? ஒரு இயக்கத்தை பார்க்கும்போது தான் புரிஞ்சுக்க முடியும். ஆனா அதை பார்க்காம அமைதியாக இருக்கும் பொழுது எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு கேட்டா, தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, மனம் அமைதி பெறும் பொழுது, மனம் அமைதி அடையும் பொழுது அது ஒரு பொருளை மட்டும் உற்று நோக்க ஆரம்பிக்கும். அப்ப அந்த உற்று நோக்குதல் அப்படிங்கிறது கவனித்தல் அப்படிங்கிறது பொருளாகிறது. நான் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துகிறேன், நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உற்று நோக்குகிறேன் அப்படிங்கும் போது அதனுடைய இயங்கு தன்மையை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். இது அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சரி, இது எதற்கு? இது எதற்கு? ஏனென்றால் மனிதனாக பிறந்திருக்கின்றோம், ஒரு உடலானது இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பயன்படுத்தி நாம் வேலை செய்கின்றோம், சம்பாதிக்கின்றோம், சாப்பிடுகின்றோம், எல்லாம் சரி. ஆனால் இந்த உடல் இயங்குகிறது என்பது தெரியும், அது எவ்வாறு இயங்குகிறது என்பதை நாம் அறிந்தோமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. அதுக்குன்னு ஒரு துறை படிப்பு இருக்கு, அதுக்கு போறவங்க உணர்ந்துக்கிறாங்க, இப்படியெல்லாம் இந்த உடலானது இயங்குகிறது. அதுலயும் இப்போ குறிப்பா ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் தனியாக சிறப்பான மருத்துவர்கள் இருக்கிறார்கள், அது இவ்வாறு தான் இயங்குகிறது என்று இன்னும் ஆழ்ந்து படிக்கக்கூடியது. இந்த மாதிரி பல பிரிவுகள் இருக்கின்றன. இருந்தாலும் ஞானியர்களை எடுத்துக்கொண்டால், சித்தர்களை எடுத்துக்கொண்டால் எல்லா விஷயங்களையும் தன் மீது பிரயோகப்படுத்தி தானே அந்த மருந்துகளை எல்லாம் உட்கொண்டு இதனால் என்ன வருகிறது, இந்த மாதிரி பல ஆராய்ச்சிகளை செய்து தனது இயக்கத்தை தெரிந்து கொண்டு வைத்திருந்தார்கள். நம்மால் அவ்வாறு செய்ய முடியாவிட்டாலுமே கூட பல கேள்வி ஞானங்களால் பலர் சொல்வதை கேட்டு நிறைய விஷயங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஞானியர்களும் சித்தர்களும் அமைதியாக இருந்த போது, தவத்தில் இருந்த போது அமைதியை உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்ச இயக்கத்தை உணர்ந்திருக்கிறார்கள் என்றால் அப்பொழுது ஏதோ ஒரு சூக்ஷமம் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த சூக்ஷமத்தை நாம் உணர வேண்டும் என்றால் கண்டிப்பாக அமைதி என்பது முக்கியம். ஒவ்வொரு பொருளின் இயக்கத்தை அறிய வேண்டும் என்பதும் முக்கியம். எங்கு? இந்த ஆன்மீகத்திலே ஒவ்வொரு பொருட்களின் இயக்கத்தை பற்றியும் அறிவது அவசியமாகிறது. அப்பொழுதுதான் நாம் பிற பொருட்களின் இயக்கத்தோடு சேர்ந்து மட்டுமல்லாமல் நம் உடல் எவ்வாறு இயங்குகிறது அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்ள முடியும். ஏன் இந்த இயக்கத்தை பற்றி இப்படி பேசுகின்றோம்? அவ்வளவு அவசியமானதா? சொல்ல போனால் அணு அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா இயக்கத்தில் இருக்கும் பொழுதுதான் இந்த பொருட்கள் கூட நிலைத்திருக்கிறது. அது அடிப்படையில உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அணுவில் கூட அந்த இயக்கம் அப்படிங்கிறது அவசியமானதாகிறது. அப்படி இருக்க அவனின்றி ஓர் அணுவும் அசையாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இயக்கம் எவ்வாறு நடக்கிறது என்றால், அவன் அப்படின்னு அந்த இடத்துல யாரை குறிப்பிடுகிறாங்கன்னா எல்லாம் அல்ல இறைவனை. அந்த இறைவன் இல்லாமல் ஓர் அணுவும் அசையாது அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த இயக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இறைவனால் அவ்வணுவானது எவ்வாறு இயங்குகிறது என்பதை நாம் உற்று நோக்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துல ஆன்மீகத்தோட பெரிய சூட்சமம் அப்படிங்கிறது. இப்ப நம்ம ஒவ்வொரு பொருளுடைய அசைவையும் அல்லது அமைதியாக இருந்து நாம் உள்ளம் எவ்வாறு இயங்குகிறது, இந்த மனம் எவ்வாறு இயங்குகிறது, இந்த உடலில் இருக்கின்ற உறுப்புகள் எல்லாம் எவ்வாறு இயங்கும் அப்படிங்கிறத உற்று நோக்குகின்றோம், அதனை கவனிக்கின்றோம். அப்படிங்கும் போது கண்டிப்பா அது ஏதேனும் ஒரு விடையை நமக்கு கொடுக்கும். நம் குரு பல விஷயங்களை சொல்வார், இருந்தாலும் அதை தெரிந்து கொண்டோம் என்று சொல்லலாமே தவிர உணர்ந்து கொண்டோம் என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. எப்பொழுது உணர்ந்து கொள்ள முடியும் என்றால், இந்த மனமானது அமைதி நிலையில இருத்தல் வேண்டும். அமைதியாக இருக்கின்ற பொழுது மனமானது ஒரு விஷயத்தை உற்று நோக்குகிறது என்றால் அதனை பற்றி பல கேள்விகளை எழுப்பும். அக்கேள்விகளுக்கான விடையும் நம் மனதுக்குள்ளே இருந்தே கிடைக்கக்கூடும். அவ்வாறு கிடைக்கக்கூடிய அந்த பதிலை நாம் ஆராயும் பொழுது சில இயக்க விஷயங்களை பற்றி உணர்ந்து கொள்ளலாம். இதை ஒருவர் கூறிதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இல்லை. உதாரணத்திற்கு இப்ப அறிவியலாளர்கள் நிறைய கூற்றுகளை எடுத்து கூறியிருக்கிறார்கள். நியூட்டன் ஒரு மாதிரி கூறியிருப்பாரு, அந்த மாதிரி எடிசன் ஒரு மாதிரி கூறியிருப்பார். இது எல்லாம் இல்லாத விஷயத்தை அவர்கள் கூறினார்களானால் எல்லாம் உலகத்திலே இருந்த விஷயம், எல்லாம் உலகத்திலே இருந்த விஷயம். அதை அவர்கள் உணர்ந்தார்கள், அதற்கான வழியை அவர்கள் கண்டறிந்தார்கள், அதை உலகத்திற்கு எடுத்து கூறினார்கள். இல்லாத ஒன்றை அவர்கள் புதிதாக உருவாக்கவில்லை. இருந்த ஒரு விதியை இவ்வாறு இயங்குகிறது என்பதை கண்டறிந்தார்கள், அதை உணர்ந்து கொண்டார்கள். அதை அவர்கள் பொருளாகவோ அல்லது ஒரு விஷயமாகவோ எடுத்து உலகத்திற்கு கூறினார்கள். அப்பொழுது அந்த இயக்க விசையோ அல்லது விசையோ இந்த பூமியில் இல்லாமல் இருந்ததா என்றால் கிடையாது. அவர்கள் அமைதியாக இருந்தார்கள், அவர்களின் மனமானது அமைதியாக இருந்தது. அந்த விஷயத்தின் மீது கூர்மையான பார்வையை பாய்ச்சினார்கள். இது எவ்வாறு உணர்ந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு அறிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த கருத்து அப்படிங்கிறது அவர்களுக்குள் உறுதியாக இருந்ததன் பொருட்டு அவர்களுக்கு அதற்கான விடையும் கிடைத்தது. அதற்கான விடையும் அவர்களுக்கு கிடைத்தது. அதேதான் ஆன்மீகத்தை பொறுத்தளவும். அறிவியல் கண்டுபிடிப்புக்கும் அமைதி தேவை, ஆன்மீகத்தில் சில தெளிவு கிடைப்பதற்கும் அமைதி தேவை. அந்த அமைதி அப்படிங்கிறது மனதில் இருக்கும் பொழுது சலனமற்ற நிலையிலே மனதானது நிலை கொண்டிருக்கிறது என்னும் போது பல புரியாத புதிர்களுக்கு விடை கொடுக்கக்கூடும் என்றுதான் ஞானிய பெருமக்கள் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நமது குரு பரம்பரையில் வந்தவர்களும் எடுத்து கூறியிருக்கிறார்கள். அப்ப அமைதி அப்படிங்கிறது பேச்சை மட்டும் நிறுத்திக் கொள்வதா அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு நாம் அந்த உடல் இயக்கம் தாண்டி மன இயக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்குள் கொண்டு வருவதுதான் அந்த அமைதி என்பதின் பொருளாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சாதாரண விஷயம் அல்ல இந்த அமைதி அப்படிங்கிறது, சாதாரண விஷயம் அல்ல. உடலுக்கு ஓய்வு கொடுக்க நினைத்தாலும் சிறிது அசையும், அதே போல மனதிற்கும் சிறிது ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த இடத்திலும் அப்பொருளானது அசைய ஆரம்பிக்கும். மனதை பொருள் என்று கூறலாமா? ஒரு உதாரணத்துக்கு குறிப்பிடுகின்றோம். அப்ப ஒரு இடத்துல சலனம் இல்லாம இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா அது ஒரு கட்டுக்குள் இருக்க வேண்டும். அதுதான் அந்த இடத்துல பொருளாகிறது. அப்ப அதன் வாயிலாக நாம் உற்று நோக்குகிறோம் அப்படிங்கும் போது தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், உலக இயக்கங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முள் இருக்கின்ற இயக்கங்களிலிருந்து நாம் ஆரம்பிக்க வேண்டும். இது எவ்வாறு இயங்குகிறது, இந்த உடலானது எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ளும் பொழுது உலக இயக்கங்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பொருளின் இயக்கமாக அறிந்து கொள்ளும் பொழுது இந்த இறைவன் எப்படிப்பட்டவர் என்ற அந்த ஒரு பெரிய விஷயம் இருக்கு இல்லையா, அதை நம்மால் கணிக்க கூட முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பொருளின் இயக்கமும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அளவிட்டு அளவிட்டு ஒவ்வொரு பொருளையாக படைத்திருக்கிறார். அந்த படைத்த பொருட்கள் யாவும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து செயல்பட வேண்டும், இயக்கம் இணைந்து செயல்பட வேண்டும் என்றெல்லாம் படைத்திருக்கிறார் என்றால் அவர் எவ்வளவு கணக்குகளை போட்டிருக்க வேண்டும் அல்லவா? அல்லது அற்புதத்திலும் அற்புதம் நிகழ்த்தக்கூடியவராக இறைவன் இருந்திருக்கிறார் என்று நினைக்கும் பொழுது அவரின் ஆற்றலை அளவிட முடியுமானா கண்டிப்பா அளவிட முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அற்புத சக்தியை தான் நாம் என்னவென்று கூறுகின்றோம் என்றால் இறைவன், சிவபெருமான், சிவம் என்று பல விதங்களிலே அவரவர் மனதிற்கு ஏற்றார் போல நாம் குறிப்பிடுகின்றோம். அப்படிப்பட்ட இறைவன் நம்முள்ளும் இருக்கிறார். அவரை உணர வேண்டும் என்றாலும் நமக்கு அமைதி என்பது தேவைப்படும், சலனமில்லாத மனது என்பது தேவைப்படும். அவ்வாறு சலனமில்லாத மனது ஒரு மனிதனுக்கு கிடைக்கப் பெறுகிறது என்றால் அதுவே மிகப்பெரிய வரம் என்பதை முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வரம் யாருக்கும் கிட்டாத விஷயம் அல்ல, முயல்வோருக்கு கிடைக்கின்ற அரும் மருந்து அப்படின்னு சொல்லலாம், அல்லது தேவாமிர்தம் அப்படின்னு சொல்லலாம். முயற்சி செய்ய வேண்டியது நமது கடமை, அதை நினைவாக்குவது நிறைவேற்றுவது இறைவனின் கடமையாக இருக்கும் என்றால் அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப அமைதி ஒரு விஷயத்தில் இருக்கிறது என்றால் பல விஷயங்களை மனது உற்று நோக்கும். இது நம்ம கோவப்படுற இடத்துல அமைதியா போய் பாருங்களேன், பிரச்சனைகள் அப்படி அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். எந்த உணர்ச்சிகள் வெளிப்பட்டாலும் அமைதியா இருந்தோம்னா அது படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும். அது வாழ்க்கையோடைய ரகசியமும் கூட. அது இயக்கங்களுக்கு மட்டுமல்ல, எல்லா விஷயங்களுக்கும் அமைதி தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து கொள்ளுதல் அவசியம்.